பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி, புதுக்காட்டாம்பூர், திருப்பத்தூர்.
LKG முதல் 11ஆம் வகுப்பு வரை அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
11ஆம் வகுப்பில் அரசு பள்ளி மாணவர்களும் எளிதாக கற்றுக்கொள்ள தமிழ் வழியிலும் ஆங்கில வழியிலும் வகுப்புகள் நடைபெறுகிறது எமது பிளாசா மெட்ரிகுலேஷன் பள்ளியில்.
இயற்கை சூழல் கொண்ட பள்ளி வளாகத்தில் அமைந்த காற்றோட்டமான ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறைகள், சுத்தமான RO குடிநீர் வசதி.
மாணவர்களின் இல்ல முகப்பிலேயே அழைத்து வரக்கூடிய வசதி கொண்ட பள்ளி பேருந்து வசதி.
சேர்த்திடுங்கள் பிள்ளைகளை பிளாசா பள்ளியில்.
10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சி. எமது பள்ளியில் 11ஆம் வகுப்பில் கணினி அறிவியல் பிரிவு, கணிதவியல், உயிரியல் பிரிவு, அறிவியல் பிரிவு, வணிகவியல் பிரிவு, வேளாண் அறிவியல் தொழிற்கல்வி பிரிவுகள் உண்டு.
பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி பாடங்களுக்கான செயல்முறை கல்விக்கேற்ற அனைத்து உபகரணங்களையும் கொண்ட லபாரட்டரி வசதி கொண்டது பிளாசா பள்ளி.
ஆயிரக்கணக்கான அறிவுசார் நூல்களை கொண்ட நூலக வசதி, பரந்து விரிந்த விளையாட்டு மைதானம்.
பிளாசா பள்ளியின் மாணவர்களுக்கு விளையாட்டு கல்வியிலும் சிறப்பான பயிற்சி கொடுக்கப்பட்டு மாநில அளவில் பரிசுகளை பெறும் மாணவர்களை உருவாக்குகிறோம்.
கராத்தே, சிலம்பம், பரதம், யோகா என எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்.
நம்மால் முடியும் என்ற பயிற்சி அரங்கம் மூலம் கடந்த 2 வருடங்களாக மாணவ மாணவியர் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, பட்டிமன்றம் என மாணவர்களின் திறன் மேம்படுத்தப்படுகிறது.
BEd பட்டதாரி ஆசிரியர்களின் மேலான கற்றல் முறையில் பிள்ளைகள் தங்கள் கல்வியை திறம்பட கற்கின்றனர். இன்றே சேர்த்திடுங்கள்.
பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி, புதுக்காட்டாம்பூர், திருப்பத்தூர்.
அட்மிஷன் தொடர்புக்கு செல் 9344540003.